இன்றைக்கி வந்து சிறுகீரை போட்டு பச்சை பயிர் வேக வச்சு ரெண்டும் கலந்து சிறுகீரை கடையில் நாம் இன்றைக்கி செய்யலாம். அதுக்கு வந்து நான் பச்சை பயிறு, பூண்டு, மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் குக்கரில் விட்டு நல்லா ஒரு 5-6 விசில் விட்டு பச்சை பயிரை நல்லா மசிய வேக வச்சு எடுத்துக்கணும். வேணுன்னா நீங்கள் மஞ்சத்தூள் போடலாம், மஞ்சத்தூள் போடாமல் கூட விட்டுறலாம். மூடி போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு மசிகிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். சிறுகீரையை சுத்தம் பண்ணி ஒரு 4-5 வாட்டி கழுவிட்டு அந்த கீரையை நம்ம ஒரு மண் சட்டியில் சேர்த்துக்கலாம். மண் சட்டியில் கீரை, சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, என்கிட்ட பச்சை மிளகா இல்லாததுனால நான் வந்து வர மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா இருந்துச்சுன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 தக்காளி, 2 தக்காளியோ 3 தக்காளியோ உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ தக்காளி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதுக்கு வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு ஜாஸ்தி ஊற்றக்கூடாது, ஒரு அரை டம்ளர் அல்லது முக்கால் டம்ளர் தண்ணி போதுமானது. அதை ஊற்றி வந்து நம்ம நல்லா மூடி போட்டு இந்த கீரையை நல்லா ஒரு சைடு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து உப்பெல்லாம் நம்ம முன்னாடியே சேர்த்துக்க வேண்டாம், உப்பு வந்து அப்புறமா பின்னாடி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்த உடனே இந்த பச்சை பயிறு வந்து நல்லா மசிஞ்சு வெந்திருக்குது, அப்படியே குக்கரில் இருக்குது. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம பருப்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த பருப்பு கீரை எல்லாமே ஒன்றா கலந்து நம்ம கொஞ்சம் நேரம் அடுப்பில் வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு எல்லாமே கரெக்டாக கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் வேக வச்சா போதும், ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுட்டு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு சரின்னு வேக வச்சுட்டு அதை எடுத்து நம்ம புளி வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம், வேண்டான்னா கூட போடாமல் விட்டுறலாம். தக்காளியே போதும்னு நினச்சிங்கன்னா புளி போடாமல் விட்டுறலாம். நான் கொஞ்சம் புளி போட்டிருக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்த உடனே பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் பருப்பு மத்து வச்சு கடையும் போது நல்லா கடைஞ்சி வரும். இதே ஒரு அலுமினிய பாத்திரத்துலலாம் வச்சு கடைஞ்சிங்கன்னா நல்லாவே கடைஞ்சி வராது, நல்லா மை மாதிரி நல்லா கடைஞ்சி வரும். அந்த மாதிரி நம்ம கடைஞ்சி எடுத்துகிட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து நம்ம அந்த கீரையில் சேர்த்துக்கிட்டோம்னா இப்போ சிறுகீரை கடையல் வந்து தயாராகிருச்சு. நான் இந்த மாதிரி தான் செய்வேன், நீங்கள் என்ன எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் மறுபடி மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.